Students, you may not know who is Kamaraj. He spent, இன்னைக்கு நம்ம எல்லாம் இங்க படிக்க வரோம் அப்படின்னா it is his hard work. நம்ம அப்பா அம்மா படிக்கிறதுக்கு வேண்டிய உதவியை செஞ்சவர். நம்ம படிக்கிறதுக்கு வேண்டியது இருக்காது, நம்ம அப்பா அம்மா படிக்கிறதுக்கு வேண்டிய உதவி செஞ்சவர். மதிய உணவு திட்டத்தை பார்க்கிறவர். And he said it seems, யார் எது கேட்டாலும் உடனே இவர் செய்யும், ஆகட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ மச் ஸோ ஒரு தடவை ஒரு இது சொல்லுவாங்க, காமராஜுடைய டேபிள்ல நிறைய அப்ளிகேஷன் எம்பிபிஎஸ் சீட்டுக்கு வச்சிருந்தாங்களாம். அவர் வழக்கமா எல்லா முதல்வர்களும் ரொம்ப நாள் எடுப்பாங்களாம். ஆனா இவர் ரெண்டே நாள்ல யார் படிக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்து சொல்லிட்டாராம். எப்படி நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா, யாருடைய அப்ளிகேஷன்ல பெற்றோர் கையொப்பம் வந்து ஆஹ், இதா இருந்துச்சோ, கை நாட்டா இருந்ததோ, ரேகை பதிச்சிருந்தாங்களோ, அதை வந்து என்னன்னு செஞ்சுட்டேன், அந்த பையன் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தேன் அப்படின்னு சொன்ன. அந்த மாதிரி ஏழைகளுக்காக கடைசி வரைக்கும் எதுவுமே வச்சுக்காத ஒரு நல்ல தலைவர் தான் காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைய நாளை வந்து கல்வி பயிலும் நாளாக எல்லா இடத்துலையும் இதை கொண்டாடுறாங்க. நீங்க நமக்கு ஒரு வரலாறு தெரிஞ்சிருக்கணும். காமராஜர்னா யார், கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க உங்க அப்பா அல்லது தாத்தா அம்மாங்க கையில கேட்டு பாருங்க, யார் காமராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பழுக்கற்றவர் அப்படின்வாங்க. எந்த லஞ்சம் வாங்காத ஒரு நல்ல நபர் அப்படின்னு சொன்னதெல்லாம் காமராஜரை பற்றிய ஏழைகளுக்காகவே வாழ்ந்த ஒரு நபர். அதனால தான் ரொம்ப படிக்காதவர், ஆனா மிகப்பெரிய பண்புள்ளவர், பெரிய மனசுள்ளவர். அத்தகைய தலைவர்கள் தமிழ்நாட்டுல இருந்தாங்கன்றது. அதனாலதான் இந்த நாளை கல்வி அஹ், நாளாக ஸ்கூல்ல எல்லாம் ரொம்ப சிறப்பா இந்த நாளை கொண்டாடுவாங்க. ஞாபகத்துல இருக்கா உங்களுக்கு? ஸோ அதனால யாராவது ஒரு சின்ன பண்பு, அன்றாட வேலையை நம்ம செய்யறதே கூட காமராஜர் நமக்கு கொடுத்த ஒரு அறமாக நாம் பார்க்க வேண்டும். இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளல, புள்ள குட்டி சொத்து இதெல்லாம் எதுவுமே இல்லை. தமிழகத்திற்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் வாழ்ந்தவர். So thank you students. You can just.